வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னடா உறவுகளேன்னு சொல்கிறேன்னு நினைப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நான் அப்படி தான் உங்களை கூட போகிறேன். நம்ம இனிமேல் உறவுகள் தான். ஏன்னா நம்ம யூடியூப் மூலமாக நம்ம எப்பயுமே உறவுகளாகவே நீடிக்கிறோம். அதனால் நம்ம உறவுகளாகவே நம்ம எப்பயுமே உங்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம ஜொமேட்டோவில் ஆர்டர் வந்திருந்தது. பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறோம். எங்கேன்னு பார்த்துருப்பீங்க. இது என்னடா ஒரு மாலுக்குள்ளே வந்திருக்குன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இது என்ன மால் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்எஸ் புரத்தில் தான் இருக்குது. பாருங்கள், இந்த ஐஸ்கிரீம் கடையில் தான் நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம புருக்ஃபீல்ட்ஸ் மால் தான். இந்த மால் வந்து நம்ம ஆர்எஸ் புரத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய மால் தான். நான் வந்து அதிகமாக இங்கே வந்ததில்லை, ஏதோ ஒரு தடவை தான் வந்திருக்கிறேன். அதை உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து போடுற பாருங்கள். ஆர்டர் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளியே ரோட்லேயே வண்டி நிப்பாட்டிட்டு உள்ளே வந்துடுவோம். ஏன்னா உள்ளே கொண்டு போய் நம்ம பார்சலாக வாங்கிட்டு உள்ளே போய் நம்ம வண்டி நிப்பாட்டிட்டு ஸ்டாண்டில் போய் நிப்பாட்டிட்டு வண்டி நிப்பாட்டிட்டு போனோம்னா லேட் ஆகும். அதனால தான் நம்ம வெளியே நிப்பாட்டிக்கிறோம். ஏன்னா உள்ளே போயிட்டு வரக்கே அரை மணி நேரம் ஆயிரும். அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோ ஒரு சின்ன வீடியோ. Bye friends.